ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் பதினேழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சுகத்தையும் துக்கத்தையும் தைரியம் மற்றும் சமநிலையை போதிக்கும் ஆசான்களாக கருதுங்கள். துக்கம் என்பது ஒரு நட்பான நினைவூட்டல், ஒரு நல்ல பணி ஏவுனர் தவிர சுகத்தையும் விட சிறந்த ஆசானாகும். ரட்சிப்பவனும் தண்டிப்பவனும் இறைவனே. ஏனெனில் சரியான கணக்கு வழக்கு மற்றும் கண்டிப்பான அடிபணிதல் ஆகியவற்றில் கராராக இல்லை என்றால் அவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும்? நீங்கள் இறைவனிடமிருந்து எவ்வளவு தொலைவில் இருப்பதாக எண்ணுகிறீர்களோ அவ்வளவு தொலைவில் இருக்கிறீர்கள். எவ்வளவு அருகில் இருப்பதாக உணர்கிறீர்களோ அவ்வளவு அருகில் இருக்கிறீர்கள். நல்லது, இப்போது நான் ஒன்றை சொல்லியாக வேண்டும். என்னிடமிருந்து நீங்கள் இருக்கும் தூரமும் உங்களிடமிருந்து நான் இருக்கும் தூரமும் ஒன்றுதான் அல்லவா? ஆனால் நீங்கள் என்னை மேன்மேலும் நெருங்கி வந்து கொண்டிருந்தாலும் கூட நான் உங்களிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கிறேன் என்று நீங்கள் முறையிடுகிறீர்கள். அது சரியாகுமா? நீங்கள் எனக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறீர்களோ நான் உங்களுக்கு அவ்வளவு அருகில் இருக்கிறேன். அத்தகைய நெருக்கத்தை பக்தியினாலேயே பெற முடியும். அந்த பக்தி நான், எனது என்ற உணர்வுகளை விடாதவரை நிலையானதாக இருக்க முடியாது. தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. தங்களுக்கு மிக அருகிலும் மிக நெருக்கமாகவும் இருக்கும் இறைவனை மறந்துவிட்டு மனிதர்கள் கண்ணுக்கு புலப்படாத கடவுளை வேறு எங்கோ தேட முற்படுகின்றனர் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.